அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா கான லிநபிய்யின் அன் யகுல்ல வமன் யகுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لكل غادر لواء يوم القيامة يعرفون به. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மா உடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டம் மோசடி நிறைந்த ஒரு காலம். மோசடி என்று சொன்னால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மோசம் செய்வது எந்த அளவுக்கு ஆகிவிட்டதென்று சொன்னால், மிகவும் நம்பிக்கைக்குரியவராக இருக்கக்கூடியவர் கூட சில நேரத்தில் சில பணத்திற்காக வேண்டியும் பதவிக்காக வேண்டியும் மோசடியில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை, மோசடி உலகம்.
நாம் எங்கு சென்று பார்த்தாலும் மோசடி, வியாபாரத்திலேயும் சரி, தொழில் துறைகளிலும் சரி, கொடுக்கல் வாங்கலிலும் சரி, எல்லாவற்றிலும் மோசடி இருக்கிறது என்பதை நாம் தெளிவாகவே விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மோசம் செய்தால், மோசடி செய்தால் அது எவ்வளவு பெரிய பாவச் செயல், குற்றச் செயல் என்று தெரியாமல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சில காசுகளுக்காக வேண்டி, சுகபோகத்திற்காக வேண்டி ஒரு அநியாயத்தை, ஒரு அக்கிரமத்தை, ஒரு மோசடியை நாம் செய்து விடுகின்றோம். அது பின்னால் எவ்வளவு பெரிய விளைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை எண்ணி பார்ப்பதில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுவான், வமா கான லி நபியின் ஐ யகுல்ல, எந்த ஒரு நபிக்கும் மோசடி செய்வது கூடாது. வமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, எவரேனும் மோசம் செய்வாராயின், எவனாவது மோசம் செய்தால் நாளை மறுமையிலே அவை அவர் எதை மோசடி செய்தாரோ அதை சுமந்தவராக கியாமத்திலே வருவார் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குரானிலே சொல்லி காட்டுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் ஒரு ஹதீஸிலே, லிகுல்லி காதிரின் லிவாஅன் யௌமல் கியாமா, நாம் செய்த ஒவ்வொரு மோசமும் நாளை மறுமை நாளிலே ஒரு கொடியாக அது நிற்கும், அதை அவர் விளங்கிக் கொள்வார் என்பதாக ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். நாம் உலகத்தில் வாழுகின்ற பொழுது யாருக்காவது மோசம் செய்திருந்தால், மோசடி செய்திருந்தால் அந்த மனிதருக்குடைய முதுகிலே அல்லாஹ் ஒரு கொடியை நட்டி வைப்பான் கியாமத்து நாளில். அந்த கொடியை அவர் சுமந்தவராக வருவான். அந்த கொடியை சுமந்தவராக வருகின்ற பொழுது பார்க்கக்கூடிய எல்லோரும் விளங்கிக் கொள்வார்கள், இவர் இந்த மோசம் செய்திருக்கிறார் என்பதை. இன்னாருக்கு இவர் இந்த விஷயத்தில் மோசடி செய்தார் என்று தெளிவாக விளங்கிக் கொள்ள அளவிலே ஒரு கொடி அவர் முதுகிலே சொருகப்பட்டிருக்கும் கியாமத்து நாளிலே. அந்த கொடி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து சிறியதும் பெரியதுமாக இருக்கும். அவர் செய்த மோசடியின் அளவிற்கு தக்கவாறு அந்த கொடியின் அளவும் இருக்கும் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அருமையானவர்களே, அன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் எங்கு சென்றாலும் மோசம். வியாபார ஸ்தலத்திற்கு சென்றோம் என்று சொன்னார், ஒரு சந்தையில் வியாபாரத்திற்காக வேண்டி நாம் செல்லுகின்றோம். அப்படி செல்லுகின்ற பொழுது கண்ணு மைக்கும் நேரத்தில் வியாபாரிகள் நம்மிடத்திலே மோசம் செய்து விடுகின்றார்கள், மோசடி செய்து விடுகின்றார்கள். அளவிலே நிறுவையிலே மோசடி. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவிலேயும் எடையிலேயும் யார் குறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கேடுதான் உண்டாகும் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இப்ப நிறுத்து கொடுக்குகின்ற பொழுது, ஒரு பொருளை நாம் அளந்து கொடுக்குகின்ற பொழுது அதிலே நாம் மோசம் செய்தோம் என்று சொன்னால், அளவையில் நிர்வையிலையும் குறைவு செய்து ஏமாற்றி நாம் அதை கொடுத்தோம் என்று சொன்னால் அவனுக்கு கேடுதான் உண்டாகும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு போலியான தராசை வைத்துக்கொண்டு ஒரு கிலோ எடை என்ற கணக்கில் வாங்குகின்ற பொழுது, அதை நிறுக்குகின்ற பொழுது அதிலே ஒரு ஹிக்மத்து, ஒரு தொழில்நுட்பம் இருக்குகின்றது. நாம் பார்க்குகின்ற பொழுது ஒரு கிலோ எடை கரெக்டாக இருக்கும் சரியாக. ஆனால் அதை கொண்டு வந்து நாம் வீட்டில் உள்ள வேறு ஒரு தராசிலே நிறுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எட்நூறு கிராம் தான் இருக்கும், ஒரு கிலோ இருக்காது. இப்ப இருநூறு கிராம் இங்கே மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே கொஞ்சம் அது லாபம் கிடைக்குகின்றது. அவர் நினைக்குகின்றார், இவரிடத்திலே நாம் ஒரு இருநூறு கிராம் அளவிற்கு மோசம் செய்து நாம் எடுத்துக்கொண்டோம், அதிலிருந்து கொஞ்சம் நமக்கு வருமானம் கிடைத்து விட்டது, லாபம் கிடைத்து விட்டது, நல்லதாக ஆகிவிட்டது, எவ்வளவு சாமர்த்தியமாக நான் வியாபாரம் செய்திருக்கின்றேன் தெரியுதா என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அல்லாஹு சொல்லுகின்றான், வைலுன், அது அவனுக்கு கேடுதான் என்பதாக அல்லாஹு சொல்லுவான். அவனுக்கு அது நாசம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்தின் சந்தையின் வீதியிலே ஒரு முறை நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். வியாபார பொருட்கள் அங்கே விற்கக்கூடிய அந்த சந்தை. அப்பொழுது ஒரு கடையிலே பேரித்தபழம் ஒரு சாக்கு பையிலே வைத்து ஒருத்தர் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையை அந்த பேரித்தம்பழத்திற்கு உள்ளே புகுத்தினார்கள். அது உள்ளே கையை விட்டவுடன் உள்ளே கொஞ்சம் ஈரமாக இருக்குகின்றது. இப்ப நபிகள் நாயகம் கேட்டார்கள், என்ன உள்ள ஈரமா இருக்கு, மேல காஞ்சிருக்குது என்று கேட்டார்கள். அப்ப அவர் சொன்னார், மழையிலே நனைந்து விட்டது. இப்ப நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், மழையில் நனைந்தது என்று சொன்னால் நனைந்ததை மேலே வைக்க வேண்டியதானே, காய்ந்தது தானே கீழே இருக்க வேண்டும். மழை பெஞ்சு பொருள் நனைஞ்சிருச்சுன்னா எங்க நனையும்? உள்ளுக்குள்ளையா போய் நனையும்? மேலதான் நனைஞ்சிருக்கும். இப்ப நனைந்த காயை ஈரமானதை மேலே வைத்திருக்க வேண்டியதானே, அதை ஏன் உள்ளே வைத்து காய்ந்தது மேலே வைத்திருக்கின்றாய்? ஈரமானதை மேலே வைத்திருந்தால் அதை மக்கள் பார்த்து விளங்கிக் கொள்வார்கள். விருப்பப்பட்டால் வாங்குகிறான், இல்லை என்று சொன்னால் வாங்காமல் போகின்றான். அப்படி செய்ய வேண்டியதானே என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள்.
லைஸ மின்னா, யார் ஏமாற்றுகின்றானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. யார் ஏமாற்றுகிற ஏமாற்றுகின்றானோ அவன் என்னை சார்ந்தவனே அல்ல, எனக்கும் அவனுக்கும் எந்த தொடர்பும் சம்பந்தமும் இல்லை, அவனுடைய என்னுடைய உம்மத்தே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை புறக்கணிக்குகின்றார்கள். இப்ப வியாபாரத்திலே, தொழில் துறையிலே, கொடுக்கல் வாங்கலிலே இது போன்ற ஏமாற்று வேலைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது எங்கே வந்து நிற்கிறது என்று சொன்னால் இபாதத்துகளிலேயும் மோசடி செய்யக்கூடிய ஒரு கட்டத்திற்கு வந்துவிட்டது. வியாபாரமாகிவிட்டது இபாதத்துக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வணக்கம் என்பது வியாபாரமாக ஆகிவிடும் என்பதாக சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். வணக்கங்கள், இபாதத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சமீப காலமாக வலைதளங்களிலே, பத்திரிகைகளிலே, மீடியாக்களிலே அசிங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், ஹஜ்ஜு உம்ராவிற்காக வேண்டி அழைத்து செல்லக்கூடிய விஷயத்தில் மோசடி. ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி அழைத்து செல்லுகிறேன் என்ற பெயரில் அவர்களை அழைத்து செல்வதிலே அங்கே மோசடி நடந்திருப்பதை இன்றைக்கு நாம் பத்திரிகை வழியாகவும் சோசியல் மீடியா வழியாகவும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, குறைந்த பணத்தில் நிறைவான உங்களுக்கு ஒரு உம்ரா பயணத்தை நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம் என்று சொல்லி ஆசை வார்த்தையை காட்டி அவர்களை ஏமாற்றி மோசடி செய்திருக்கிறது ஒரு கும்பல். பத்திரிகையிலே பார்த்த செய்தி, கோயமுத்தூர் உக்கடத்திலுடைய உக்கடம் என்ற ஒரு பகுதியிலே அமிதாபாணி என்ற ஒரு பெண்மணி அங்கிருக்கக்கூடிய பகுதி மக்களிடத்திலே சுமார் அறுபத்தி ஆறு நபர்களிடத்திலே முப்பத்தாறு லட்சத்தி ஐநூறு ரூபாய் ஐயா ஐம்பதனாயிரம் ரூபாய் உம்ராவுக்கு அழைத்து செல்லுகிறேன் என்று சொல்லி அவரிடத்தில் வசூல் செய்து அவர் இன்னொரு ஏஜென்சியிலே கொடுத்திருக்கின்றார். அவன் அதை கொண்டுட்டு ஏமாத்திட்டு போயிட்டா, இவங்களை உம்ராவுக்கு இன்னும் அழைச்சிட்டு போகவே இல்லை. இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்காவிலே இருந்தே சோசியல் மீடியா வருகின்றது. எங்களை உம்ராவுக்கு அழைத்து கொண்டு இங்கே குழந்தை இறக்கி விட்டு போய்விட்டார்கள், ஏஜெண்டை காணோம், எங்களுக்கு தங்குறதுக்கு ரூம் இல்லை, சாப்பாட்டுக்கு வசதி இல்லை, திரும்பி போறதற்கு ரிட்டர்ன் டிக்கெட்டும் எங்களுக்கு தரவில்லை, நாங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சோசியல் மீடியா வருகின்றது. இப்ப இபாதத்து என்ற பெயரில் அழைத்து கொண்டு மோசடி. ஏன் அவ்வளவு பெரிய பேராசை பணத்தின் மீது? ஹஜ்ஜு உம்ரா என்பது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு விஷயம், அதிலே கூட ஒரு மோசடியான ஒரு சூழ்நிலை. இதில் ஏமாறுபவர்கள் இருக்கின்ற காரணத்தினாலே தான் ஏமாற்றுபவனும் இருக்கின்றான். ஒருவன் ஏமாற்றுகிறான் என்று சொன்னால் எங்கே ஏமாற்றுவான்? ஏமாறக்கூடியவன் இருக்கக்கூடிய இருக்குகின்ற பொழுதுதான் அவருக்கு ஏமாற்றக்கூடிய வேலை கிடக்கும்.
வெறும் ஐம்பதனாயிரம் ரூபாயில் உங்களை நான் உம்ராவுக்கு அழைத்து சென்று சிறப்பான ஏற்பாடுகளை உங்களுக்கு செய்து தருகிறோம் என்ற ஒரு விளம்பரம். அந்த மாய வலை விளம்பரத்தில் விழுந்தவர்கள் தான் இவர்கள். ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்துட முடியுமா? ஐம்பதனாயிரம் ரூபாய், ஐம்பத்தஞ்சு, அறுபது எல்லாம் போடப்படுகிறது. அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. உம்ராவுடைய விசா மட்டுமே பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விசா அடிக்கணும், சவுதி கவர்மெண்ட்டுக்கு நாம கொடுக்கணும். உம்ராவுக்கு நாம போறோம் அப்படின்னா விசா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய், அது சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் சேர்த்து பதினாலு ரூபாய் பிடிங்கிருவான். Jeddah to Chennai up and down பிளைட்டுக்கு நாற்பத்தையாயிரம் ரூபாய் வேணும். இப்ப ரெண்டும் சேர்ந்து அறுபதனாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. இது அல்லாம அங்க கொண்டு இறக்குனா அவனுக்கு தங்குறதுக்கு ரூம் பதினஞ்சு நாளைக்கு, பதினஞ்சு நாளைக்கு சாப்பாடு, தண்ணீர். இப்ப மக்காவில இருந்து மதினாவிற்கு அழைத்து செல்வதற்கு பஸ் வசதி, அப்புறம் மதினாவிலிருந்து திருப்பி ஜித்தாவுக்கு அழைத்து வருவதற்கு பஸ் வசதி, இப்படி வாகன ஏற்பாடுகள், இவ்வளவு செலவுகள் இருக்கின்றது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் உம்ராவுக்கு போக முடியாது. அப்படி விலைவாசி அப்படி ஏறி போய் இருக்கின்றது. ஆனால் வெறும் ஐம்பதாயிரம் ஐம்பத்தையாயிரம் ரூபாயிலே உங்களுக்கு நான் உம்ராவுக்கு அழைத்து செல்லுகிறேன் என்ற ஒரு மாயமான ஒரு அந்த விளம்பரத்தில் மயங்கி விழுந்து இன்றைக்கு எல்லாத்தையும் இப்ப அங்கிருந்து சொல்றாங்க, என்னை எப்படியாவது ஊருக்கு அழைச்சிட்டு போயிருங்க, ரிட்டன் விசா தரல, ரிட்டன் டிக்கெட்டு தரல, தங்குறதுக்கு ரூம் இல்லை, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி எங்க கொண்டு விடுவான்? நல்ல வேளை மக்காவில் கொண்டு இறக்கி விட்டான், வேற எதுவும் ஒரு நாட்டில் கொண்டு இறக்கி விட்டுருந்தா என்ன செய்யறது? இப்ப அவ்வளவு மோசடி. ஹஜ் உம்ரா காலகட்டங்களில் உம்ராவுக்கு அழைத்து செல்லுகின்றேன் இபாதத்தின் பெயரில் மோசடி செய்யக்கூடிய ஒரு காலங்கள் இன்றைக்கு நிறைந்து விட்டது. அருமையானவர்களே, இப்ப அந்த வாட்ஸ்அப்ல வந்ததை நான் சொல்றேன். அவன் சொல்லியிருக்கான் ஃபோன் பண்ணி அந்த ஏஜென்சி, உங்களை நான் ஊருக்கு டிக்கெட் போட்டு கூட்டு வர்றேன், ஆனால் நீங்கள் ஒரு காரியம் செய்யணும். என்ன காரியம் தெரியுமா? பத்து பவுன்ல செயின், பத்து பவுன் செயின் உங்களுக்கு நான் ஒவ்வொருவருக்கும் தருவேன், எல்லாரும் உங்க கழுத்தில் போட்டுக்கொண்டோம். பத்து பவுன்ல ஒரு செயின் எல்லாத்துக்கும் தருவேன், அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கல, கழுத்துல போட்டு கொடுங்க. இங்க வந்து ஏர்போர்ட்ல இறங்கி வெளியே வந்தோடனே அதை என்கிட்ட கொடுத்துடணும். அப்ப வியாபாரமாக ஆகிவிட்டது இன்றைக்கு. அந்த உம்ராக்கு போறது, ஹஜ்ஜு செய்யறது எல்லாம் வியாபாரமாக ஆகிவிட்டது. ஏன் அவ்வளவு நமக்கு தேவை? உம்ரா என்பதும் ஹஜ்ஜு என்பதும் யாருக்கு நிரப்பமான வசதியும் உடல் தைரியமும் பலமும் இருக்குகின்றதோ அவர்கள் மட்டும்தான் உம்ரா ஹஜ்ஜு செய்ய வேண்டும். பலகீனமான துணையில் வயதான காலகட்டத்தில் உம்ராவுக்கு செய்ய வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற ஆசையிலே பணங்காசுகளை அள்ளி கொடுக்கப்படுகின்றது. ஹரமுக்கு அருகாமையில் வீடு. இன்றைக்கு உம்ரா ஹஜ்ஜெல்லாம் எப்படி தெரியுமா அறிமுகப்படுத்தப்படுகிறது? நான் இபாதத்துக்கள் என்று சொன்னால் என்னென்ன வணக்கங்கள், இபாதத்துக்கள் எப்படி எல்லாம் செய்து தரப்படும், அதனுடைய நன்மையான காரியங்கள் என்ன, அதனுடைய போக்குவரத்தினுடையான நன்மைகள் என்ன, எல்லாம் கிடையாது. ஹரமுக்கு அருகாமையில் உங்களுக்கு தங்கும் வசதி, தமிழகத்தினுடைய அறுசுவை உணவு, ஏசி ரூம்பு, ஒரே ரூமில் ரெண்டு பேர் மட்டும் தங்கக்கூடிய அளவிற்கு விசாலமான ரூம்பு, படுக்கை, அவ்வளவு சொகுசா அங்க ஹஜ்ஜுக்கு போய் உம்ரா செய்யணும் என்ன இருக்கிறது? எங்க முடியலைங்க, வயசானவர், வயசானவருக்கு ஹஜ்ஜுக்கு போகணும் உம்ராவுக்கு போகணும் மார்க்கம் சொல்லவே இல்லையே. மனிஸ்தத்தா இலைஹி சபீலா, யாருக்கு உடலிலும் பொருளாதாரத்திலும் பலம் வசதி இருக்குகின்றதோ அவர்களுக்கு தான் ஹஜ் கடமை. இன்னும் இந்த ஹஜ் உம்ராவிலே இன்னும் சில விஷயங்கள் இருக்குகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் அல்லவா, அந்த ஹதீஸின் அடிப்படையில் இன்னும் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. ஹஜ் உம்ரா மீண்டும் மீண்டும் சிற போயிட்டே இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஹதீஸிலே, யதி ஜமானுன், பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மர்ர அலா, ஒரு பின்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வந்து அக்னியாக்கள், பணக்காரர்கள், வசதி உடையவர்கள் ஹஜ் செய்வார்கள். யஹுஜ்ஜுல் அக்னியா உம்மத்தி லிலன்சுஹே, எங்கள் சமுதாயத்தில் உள்ள வசதி உள்ள செல்வந்தர்கள் ஹஜ்ஜு உம்ரா செய்ய செல்லுவார்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால் பெருமைக்காக வேண்டி. அல்லாது அந்த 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 பதத்துக்கு முழுமையான அர்த்தம் சொல்ல வேண்டும் சொன்னால், அதாவது எப்படி சொல்றது, பிக்னிக் பிக்னிக் மாதிரி, அதாவது ஒரு சுற்றுலா மாதிரி போய் சுத்தி பார்த்துட்டு அங்க அழகையெல்லாம் ரசித்துட்டு போயிட்டு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிலர் ஹஜ்ஜுக்கு போவார்கள். அவுசாத்துஹும் லி திஜாரத்தி, இன்னும் நடுநிலையான வசதியுடையவர்கள் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுவார்கள், வியாபாரத்திற்காக வேண்டி செல்வார்கள். அதாவது காரிகள், ஆலிம்கள், படித்து பட்டம் பெற்ற காரிகள், ஆரிகள், ஆலிம்கள், இவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள், உம்ராகு செய்வார்கள் பெருமைக்காக வேண்டி. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ ஃபுகராஉஹும், அவர்கள் ஏழ்மையிலுடையவர்களும் ஏழைகளும் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள், லில் மஸ்அலதி, யாசகம் கேட்பதற்காக வேண்டி, பிச்சை எடுப்பதற்காக வேண்டி ஹஜ்ஜுக்கு போவார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அங்கே சென்று ஒரு பிக்னிக், ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி போயிட்டு வர்ற சூழ்நிலையில் ஹஜ்ஜுக்கு போவாங்க, வியாபாரத்துடைய நோக்கத்திலே ஹஜ்ஜுக்கு போவாங்க, பெருமைக்காக வேண்டியும் ஹஜ்ஜுக்கு போவாங்க, அங்க போய் யாசகம் கேட்டு பிச்சை எடுப்பதற்காக வேண்டியும் ஹஜ்ஜுக்கு போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அருமையானவர்களை, இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு ஒரு கூட்டம் இபாதத்துக்கள் பெயரை வைத்துக் கொண்டு ஏமாற்றி மோசடி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மோசடி செய்தால் அது எவ்வளவு பெரிய குற்றச் செயல் தெரியுமா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஏமாற்றுவது, பொய் சொல்வது, நம்பிக்கைக்கு துரோகம் செய்வது, நம்பிக்கை துரோகம் செய்வது, பொய் சொல்வது, ஏமாற்றுவது, இவர்கள் எல்லாம் முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒருத்தருக்கு ஒரு ஒரு வாக்குறுதி ஒன்றை கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அப்படியே அதை நூந்து போய்விட்டது என்று சொன்னால் அவன் முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்று சொன்னார். உங்களை நான் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு அழைத்து சொல்லுகின்றேன், இந்தந்த வசதிகள் எல்லாம் உங்களுக்கு செய்து தருகின்றேன் என்று சொல்லி அழைத்து சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்குகின்றதே, அதில் எல்லாமே உள்ளே நுழைந்து விட்டது. பொய் இருக்குகின்றது, மோசடி இருக்கிறது, ஏமாத்திருக்கிறது, மூணுமே அந்த செயல் இருக்கிறது. அப்ப இப்படி ஒருவன் செய்கிறான் என்று சொன்னால் அவன் முனாஃபிக்குத்தனமானவன், முனாஃபிக்கின் உடையவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். ஒரு ஹதீஸில் வருகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் ஒரு சஹாபி ஷஹீதாகி விட்டார். அல்லாஹ்வினுடைய பாதையில் யுத்தத்தில் கலந்து அந்த யுத்தத்தில் ஒருவர் ஷஹீதாகி விட்டார் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளது. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தத்தில் கலந்து அந்த யுத்தத்திலேயே ஷஹீதாகி விட்டார் என்று சொன்னால் அதை விட உயர்ந்த ஒரு அமல் உலகத்தில் கிடையவே கிடையாது. அதை தாண்டி ஒரு அமல் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அதுதான் உலகத்திலேயே நாம் செய்யக்கூடிய நற்செயல்களில் நல்லமல்களிலே ஆக மிக உயர்ந்த அந்தஸ்தில் உடைய ஒரு அமல். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள், ஹைபர் யுத்தம். அங்கே ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தம் செய்தார், ஷஹீதாகி விட்டார். இப்ப சஹாபிகள் எல்லாம் சொன்னார்கள், இந்த மனிதர் இந்த யுத்தத்தில் ஷஹீதாகி விட்டார், அவர் சுஹதாவுடைய அந்தஸ்தை பெற்று விட்டார் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லதீ நஃப்சும் பியதிஹி முஹம்மதுன், இந்த முஹம்மதனுடைய உயிர் எவருடைய கைவசத்தில் இருக்குகின்றதோ அந்த அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகின்றேன், அவர் நரகவாதி என்று சொன்னார்கள். அவர் நரகவாதி என்று சொன்னார்கள். சஹாபிகளுக்கெல்லாம் ஆச்சரியமா போடும். அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தத்தில் கலந்து ஒரு ஷஹீதாகிவிட்ட ஒரு மனிதரை பற்றி பெருமானார் இப்படி சொல்லுகின்றார்களே என்று விசாரித்த பொழுது பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், யுத்தம் முடிவதற்கு முன்பாகவே அங்கே கிடந்த கனிமத்து பொருளில் இரண்டு திருகம் அளவுக்குண்டான ஒரு பட்டாடை அவர் எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் அவர் நரகவாசி என்பதாக. இப்ப யுத்தத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கனிமத்து பொருட்கள் பொதுவான ஒரு சொத்து, அதை யாருக்கும் தெரியாமல் எடுத்து மறைத்து மோசடி செய்து கொண்டார். இந்த மோசடியினால் இவர் நரகம் செல்லுகிறார் என்பதாக சொன்னார்கள். யார்? அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தம் செய்து ஷஹீதான ஷஹீதாக்கப்பட்ட ஒரு மனிதர். இப்ப அவருக்கே அந்த நிலை என்று சொன்னால் சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம், நம்முடைய நிலைகள் என்ன?
இப்ப இபாதத்தின் பெயரால், வணக்கத்தின் பெயரால் செய்யக்கூடிய மோசடிகளுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய தண்டனைகள் உண்டு என்பதை குர்ஆன் சொல்லி தருகின்றது, ஹதீஸ் சொல்லி தருகின்றது. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நைல் நதியை கடந்து ஒரு இடத்திலே தங்கியிருக்கின்றார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகின்றது, அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கொண்ட அடிப்படையிலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர் சீனா மலைக்கு செல்லுகின்றார்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு. போகின்ற பொழுது ஹதரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து செல்லுகின்றார்கள், இந்த மக்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று. ஹதரத் அலி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர் சீனா மலைக்கு சென்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சாமிரி என்ற ஒரு மனிதன் அங்கே இருந்தான். அவன் அங்கிருந்த பெண்களிடத்திலே எல்லா நகைகளையும் கொண்டாங்கள், என்னிடத்திலே தாருங்கள் என்று வாங்கி அந்த நகையை ஒரு காளை மாடு செய்து அந்த காளை மாட்டை கத்த வச்சுட்டான். அது கத்த ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கு சதையெல்லாம் வந்துருச்சு. இப்ப தங்கத்தை உருக்கி காளை மாடு செய்தான். அது காளை மாடு செய்தவுடன் அது மாடாகவே ஆகிவிட்டது. அது கத்தவும் ஆரம்பித்தது. அப்ப சொன்னா, இதுதான் கடவுள், நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கடவுள் இதுதான். ஆனால் மூசா கடவுளை இங்கே விட்டுவிட்டு எங்கேயும் போய் தேட போயிருக்கிறார் என்று சொல்லிவிட்டார். இப்ப இங்கே இருந்த மக்கள் எல்லாம் அதை நம்பி அதிலே வீழ்ந்து விட்டார்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த தகவல் அல்லாஹ் எத்தி வைக்கின்றான். அங்கிருந்து வருகின்றார்கள். வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடிக்கின்றார்கள். உன்னை நான் என்ன சொன்னேன், இந்த மக்களை பாதுகாத்துக் கொள்ள சொன்னேன் அல்லவா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் எவ்வளவு சொன்னேன், அவர்கள் கேட்கவில்லை மக்கள் என்று. இப்ப சாமிரியை அழைத்து கேட்டார்கள், ஏன் இவ்வாறு செய்தாய்? எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் மோசடி செய்திருக்கின்றாய் வணக்கத்தில் இபாதத்துக்களிலே. உன்னை நம்பித்தானே இந்த மக்களை ஒப்படைத்து விட்டு நான் சென்றேன், இவ்வளவு பெரிய மோசடி செய்திருக்கின்றாய், எப்படி செய்தாய் இதை என்பதாக கேட்டார்கள். அவன் சொன்னா, சாமிரி, உங்களிடத்திலே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருந்ததை நான் ஒரு முறை பார்த்தேன் என்று. இப்ப எவ்வளவு பெரிய ஆள் அவன், ஜிப்ரிலையே பார்த்திருக்கிறான். அப்ப ஜிப்ரில் வந்து போனதற்கு பிறகு அவர் கால் தடம் பட்ட அந்த இடத்தில் கொஞ்சம் மண்ணை எடுத்து நான் வச்சிருந்தேன். இப்ப நீங்க போனதுக்கு பிறகு இந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் வாங்கி உருக்கி காளை மாடு செய்து இந்த மண்ணை அந்த மாட்டினுடைய வாயில போட்டேன், அது மாடாகவே மாறி கத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்ப மக்கள் எல்லாம் நம்ப ஆரம்பித்து விட்டார்கள், இதுதான் கடவுள் என்று. இப்படித்தான் மக்களை நான் ஏமாற்றினேன், மோசம் செய்தேன் என்று சொன்ன பொழுது ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சாமிரியை சபித்தார்கள். எவ்வளவு பெரிய மோசடி செய்திருக்கின்றாய், அல்லாஹ் உனக்கு சாபம் இடட்டும் என்று சொல்லி விட்டு சொன்னார்கள். லா மிசாஸ், என்னை யாரும் தொடாதீர்கள் என்று நீ சொல்லுவாய் என்பதாக சொன்னார்கள். உனக்கு ஒரு வியாதி வரும், அந்த வியாதி எப்படி இருக்கும் என்று சொன்னால் உன்னை தொட்டாம்னா வேதனை தாங்க முடியாது.
இப்ப வேதனை வந்து விட்டது, வலி வந்து விட்டது, வலிக்கு நிவாரணம் மருந்து போலன்னு சொல்லி யாரும் தொட்டாலும் வலி கூடிக்கிட்டே போகும், அதிகமாகும். அதனால வேதனையிலே கஷ்டத்தில் நீ உழந்து கொண்டு வியாதியிலே பீடித்துக் கொண்டிருப்பாய். நீ அப்பொழுது சொல்லுவாய், என்னை தொடாதே என்னை தொடாதே என்று நீ சொல்லிக்கொண்டே இருப்பாய். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான். அதுபோன்றே அவன் லா மிசாசு லா மிசாஸ், என்னை தொடாதே என்னை தொடாதே என்று சொல்லி அந்த வியாதினாலேயே பீடிக்கப்பட்டு அப்படியே அவன் மரணித்தான் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். இப்ப வியா வணக்கத்திலே இபாதத்துக்களிலே மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிக கொடுமையான தண்டனை. இப்ப யார் பொய் சொல்லி ஏமாற்றி மற்றவருடைய நிலத்தையும் பொருளையும் அபகரித்து மோசடி செய்கின்றார்களோ இப்ப அவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? நிறைய வரலாற்றிலே செய்திகள் இருக்குகின்றன. மர்வான் பின் ஹக்கம் என்ற ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றால், அர்வா பின் அர்வா பின் உவைஸ் என்ற ஒரு பெண் வந்து சொல்லுகின்றார், அமீருல் முஃமினீன் அமீர் அவர்களே, சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னுடைய நிலத்தை அபகரித்துக் கொண்டார், அதை நீங்கள் எனக்கு வாங்கி தாருங்கள். சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய நிலத்தை அபகரித்துக் கொண்டார், அதை நீங்கள் எனக்கு நீங்கள் வாங்கி தாருங்கள் என்பதாக சொன்னார். இப்ப மர்வான் ஹக்கம் அவர்கள் சொன்னார்கள், சயீத் பின் ஸைத் யார் தெரியுமா? அது ரசூலுல்லாஹினுடைய தோழர். ஒரு சஹாபியின் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழராக இருக்கக்கூடிய ஒருவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வாரா? அஷரத்துல் முபஷ்ஷரா, வாழும் காலத்திலேயே பெருமானார் அவர்களால் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு மாமனிதர் சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது ஒரு மோசடி குற்றச்சாட்டை சொல்லுகின்றாயே, அல்லாஹுவை பயந்து கொள் என்று அவரை விரட்டி விட்டார்கள் மர்வான். பிறகு அந்த பெண்மணி அங்கிருந்து அம்மார் இப்னு அம்ர் என்ற ஒரு மனிதரிடத்திலே சென்று முறையிடுகின்றார். நான் மர்வானிடத்திலே போன அவர் எனக்கு நீதி வாங்கி தரல, நீங்க தான் நீதி வாங்கி தரணும், ஜைத் இப்னு ஸைத் அவர்கள் என்னுடைய நிலத்தை பறித்து கொண்டார் என்று. உடனே அந்த அம்மார் பின் மர்வான் அம்ரு அவர்கள் ஹதரத் சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து விசாரிக்கின்றார்கள், இந்த பெண்மணி இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறேன். அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த காதால் நான் கேட்டிருக்கின்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை இந்த காதால் காதை பிடித்து சொன்னார், இந்த காதால் நான் கேட்டிருக்கின்றேன். யார் பிறர் மனிதனுடைய நிலத்தை அபகரிக்கின்றாரோ அவர் எந்த நிலத்தை அபகரித்தாரோ அதை விட ஏழு மடங்கு அதிகமான நிலத்தை அம்மான் கழுத்தில் மாட்டப்பட்டவனாக மறுமையிலே வருவான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அதை கேட்டிருந்தும் நான் இப்படி செய்வேனா, இது போன்ற காரியத்தில் ஈடுபடுவேனா என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த பெண்மணி பொய் சொல்லுகின்றார், இந்த பெண்மணி பொய் சொல்லுகின்றார். கையை நீட்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், யா அல்லாஹ், இவர் என் மீது பொய்யான குற்றச்சாட்டை சொல்லுகின்றார், இவர் சொல்வது பொய்யாக இருக்கும் என்று சொன்னால் வாழும் காலத்திலேயே இவரை குருடாக ஆக்கிவிட்டு எந்த நிலத்தை நான் அபகரித்தேன் என்று சொன்னாரோ அந்த நிலத்திலேயே நீ அவருக்கு மரணத்தை கொடுப்பாயாக என்று துவா செய்தார்கள். அதுபோன்று அந்த பெண்மணி குருடாக ஆனால் எந்த நிலம் எந்த நிலம் சம்பந்தமாக அவர் வழக்கு தொடுத்தாரோ அந்த நிலத்திலேயே அவர் மரணித்தார் என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். பின்னால் ஒரு காலகட்டத்திலே சொல்லுவார்கள், கண் குருடாக போகிவிட்ட அந்த பெண்மணியை போல் நீ ஆகிவிடாதே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பிரபலியமாக ஆகிவிட்டார். அப்ப ஒரு மோசடியான ஒரு செய்தி, இந்த மோசடியே செய்யல, மோசம் செய்ய வேண்டும், மோசடி செய்ய வேண்டும் என்று துணிந்து வந்தவர், அதிலே அவர் துணிச்சலோடும் உறுதியோடும் நின்றதற்காக வேண்டி அல்லாஹ் உலகத்தில் எவ்வளவு பெரிய தண்டனை. ஏனென்று சொன்னால் இத்தகி தாபத்துல் மதுலூம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துவாவை விட்டு பயந்து கொள். லைஸ பைனஹு பைனல்லாஹி ஹிஜாபுன், அந்த மனிதனுடைய துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில எந்த திரையும் கிடையாது. கேட்ட உடனே நேரடியாக அல்லாஹ்வுக்கு சென்றுவிடும் அந்த துவா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். யாருக்காவது நாம் அநீதம் செய்தோம், மோசடி செய்தோம் என்று சொன்னால், அந்த மோசடி செய்யப்பட்டவன், அநீதத்துக்குள்ளாக்கப்பட்டவன் தன்னால் எதிர்த்து துணிந்து செயல்பட முடியாமல் பலகீனமாக இருந்து யா அல்லாஹ் என்று கையேந்தி விட்டார் என்று சொன்னால் அந்த துவா உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய ஃபதுவாவை விட்டு பயந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி மோசடி செய்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை. அருமையானவர்கள், இன்றைக்கு தொழில்துறை, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் எல்லாவற்றிலையும் மோசடி நுழைந்து வியாபாரத்திலையும் வியாபாரத்தில் தாண்டி இபாதத்திலையும் இன்றைக்கு மோசடி வந்து விட்டது. மோசடி செய்வது மட்டும் குற்றம் அல்ல, நாம் ஏமாறவும் கூடாது. ஏமாறுவதும் குற்றம், ஏமா ஏமாறு ஏமாளியாக இருப்பதும் குற்றம் என்பது நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பானாக. ஏமாற்றுவதில் இருந்தும் ஏமாற்றப்படுவதில் இருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் பாலிப்பானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.